ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆர்த்திஸ் கிச்சனில் பார்க்க போகிறதுங்க கேரட் பணியாரம். கேரட் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் கேரட் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நல்லா தோலை சீவிட்டு சிரவி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இதில் ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஒரு 4 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. இது இந்த பணியாரம் ரொம்ப சுவையாக இருக்குங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இதில் கடுகு போட்டுக்கலாங்க. பாசிப்பருப்போ வெள்ளை உளுந்தோ உங்களுக்கு தேவையானது போட்டுக்கோங்க. கொஞ்சம் எல்லாம் நிறைய போட்டுக்கோங்க. அப்போ வாய்க்கு வாய்க்கு வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது நல்லா பொரியட்டுங்க. இப்போ நம்ம போட்ட பொருளெல்லாம் செவந்துட்டுருக்குங்க. இதில் அப்படியே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாங்க. சீரகம் போட்டால் அந்த பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம போட்ட பொருளெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் பெருசாக இருக்கிறதா பார்த்து ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை போட்டுக்கலாம். அப்படியே தேவையான அளவு பச்சை மிளகா பொடியாக அறுத்து போட்டுக்கலாங்க. அப்படியே மல்லி கருவேப்பிலையும் போட்டுடலாங்க. இதை நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. அதுலேயும் இப்போ நம்ம கேரட்டு சரி வச்சதையும் போட்டுக்கலாங்க. இது சேர்ந்து நல்லா வதங்கட்டுங்க. நம்ம பணியாரத்துக்கு ரொம்ப சுவை கொடுக்குங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கண் பார்வைக்கு கேரட் நல்லதுங்க. கேரட்டில் நிறையா ஐட்டம் பண்ணலாங்க. கேரட் சட்னி பண்ணலாம், கேரட் பச்சடி பண்ணலாம், பொரியல் பண்ணலாம், சூப்பு பண்ணலாம், எல்லாமே பண்ணலாங்க கேரட்டில். இப்போ இது நல்லா வதங்கட்டுங்க. இதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. வெங்காயத்துக்கு கேரட்டுக்கு தகுந்த உப்பு மட்டும் போட்டுட்டு நம்ம பெரட்டி கொடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ மாவில் எடுத்து கொட்டிக்கலாங்க இதை. இப்போ பணியார மாவு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதில் நம்ம இதை எடுத்து கொட்டிக்கலாங்க. இப்போ இது மாவில் கொட்டிட்டுங்க. நல்லா கலக்கி கொடுத்துக்கலாங்க இதை. இப்போ பணியாரக்கல் வச்சாச்சுங்க. இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றினா பணியாரம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்புறம் கல்லில் ஒட்டாமே வருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவங்கவுங்களுக்கு தேவையான ஆயில் ஊற்றிக்கோங்க. இது நல்லா காயிட்டுங்க. இப்போ நல்லா காஞ்சிடுச்சுங்க. மாவெல்லாம் ஊற்றி வச்சுட்டேங்க. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். வேகட்டுங்க. வெந்ததும் பார்க்கலாம். இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. சூப்பராக வருங்க. அவ்வளோ எம்மியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இதெல்லாம் திருப்பி திருப்பி போட்டுட்டு நம்ம பார்க்கலாங்க. சூப்பராக வெந்துட்டுருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம எடுத்துடலாங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ பிளேட்டிங் பண்ணிக்கலாங்க. கேரட் பணியாரம் குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுங்க. சூப்பராக இருக்கும். பெரியவங்களும் சாப்பிட்லாங்க. அருமையான கேரட் பணியாரம் ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி, புளி சட்னி எல்லாமே வச்சு சாப்பிட்லாம்.